அண்ணே அண்ணே.
என்னடா?
Machine Learning ஏதோ படிப்பு இருக்காம, அது எது சம்மந்தமாக படிக்கிறதுண்ணே?
Machine Learning படிப்பாடா. இதை வந்து ஃபுல்லாக எப்படி சொல்லுவாங்கன்னா AIMLனு சொல்லுவாங்க. அதாவது artificial intelligence and machine லேர்னிங்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படிப்பு சார்ந்தது தான். இந்த மிஷினில் எப்படி வேலை செய்யுதுன்னு இந்த படிப்பு படித்தவங்க தான் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. ஒரு மிஷினுக்கு ப்ரோக்ராம் பண்ணி நம்மளுக்கு தேவையான வேலை வாங்கிக்கிறதுக்கு பேர் தான் இந்த Machine Learning படிப்பு. இந்த கோர்ஸ் நீ படிக்கிற மாதிரி இருந்தால் 4 வருஷம் கோர்ஸாக இருக்கும்டா. பிடெக் எடுத்துன்னு வச்சுக்கோ, 4 வருஷம் கோர்ஸாக இருக்கும்.
சரிண்ணே, இதை படிச்சா என்ன வேலைக்குண்ணா போகலாம்?
இந்த கோர்ஸ் படிச்சா நிறைய வேலைக்கு போகலாம்டா. நான் ஒரு சில வேலையை சொல்றேன் தெரிஞ்சுக்கோ. Artificial intelligence engineer, data scientist, data analyst, data engineer, இந்த மாதிரி பலதரப்பட்ட வேலைக்கு போகலாம். இது மட்டும் இல்லாமல் உலகத்துல பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்கு பாத்தியா? இந்த கூகுள், IBM, Tata, Infosys, இந்த மாதிரி கம்பெனிலாம் இருக்குது பாத்தியா? இந்த கம்பெனிலாம் இந்த படிப்புக்கு நிறையவே வேலை வாய்ப்பு இருக்குடா. நல்லா படிச்சுன்னு வச்சுக்கோ, நல்ல ஸ்கோப் இருக்குது இந்த வேலைக்கு.
சரிண்ணே, இந்த கோர்ஸ் எடுக்கணும்னா என்னென்ன படிச்சிருக்கணும்?
இந்த கோர்ஸை நீ சூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக 12th முடிச்சிருக்கணும்டா. 12th வந்து ஃபிசிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் இதை பற்றி நீ கண்டிப்பாக படிச்சிருக்கணும். நீ பயாலஜியா இரு, கம்ப்யூட்டர் சயின்ஸா இரு, ஆனால் ஃபிசிக்ஸ் மேத்தமெட்டிக்ஸை நல்லா படிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 40% ஆஃப் மார்க் நீ 12th எடுத்துருக்கணும். அப்போ தான் ஒரு காலேஜில் சீட் கிடைக்கும். இதே நல்ல மார்க் எடுத்துன்னு வச்சுக்கோ, உனக்கு சூப்பர் சூப்பரான காலேஜில் சீட் கிடைக்கும். சரி தம்பி, நீ என்னப்பா மார்க் எடுத்துட்டு இருக்க 12th?
அதை ஏண்ணே கேட்குறீங்க?